வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி மூன்று, அறிவுடைமை, குறள் எண் நானூற்றி இருபத்தி ஆறு. எவ்வுதுறைவது உலகம், உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. இந்த குறள் என்னத்தை சொல்லி வர்றாங்கன்னு பார்க்கலாம். எவ்வதுரைவதுன்னா எவ்வாறு, உறைவதுன்னா ஒழுகுவது, நடக்கிறதோ, எவ்வாறு இருக்கிறதோ உலகம் அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள மக்கள், இந்த உலகமானது எவ்வாறு இயங்குகிறதுன்னா இந்த உலகத்தில் உள்ள மக்களை குறிப்பிடுகிறார்கள். சான்றோர்கள், அந்த மாதிரி நம்ம வந்து பொருள் எடுத்துக்கலாம். அவங்கெல்லாம் எப்படி இயங்குறாங்களோ, நடக்கிறாங்களோ, உலகத்தோடு அவ்வாறு, அத்தகைய உலகத்தோடு அவ்வதுரைவது அவ்வாறே நடப்பது அறிவு, அதாவது அறிவுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து, இந்த உலகத்தில் உயர்ந்த சான்றோர்கள் பொதுவாக மக்கள், அதாவது எவ்வாறு அவர்கள் நடக்கிறார்களோ அதன்படியே ஒத்து அவ்வாறே நாமும் அந்த வழியே நடந்து செல்வது, உலகத்தோடு ஒத்து வாழ்வதே அறிவுடைமை அப்படின்னு இந்த குறளில் அழகாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதை தான் எவ்வுதுரைவது உலகு, எவ்வுதுரைவது உலகம், உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறள் விளக்கம்: எவ்வாறு உலகம், அதாவது உலகில் உள்ள மக்கள், உலகம் நடைபெறுகிறதோ அதோடு பொருந்தி அவ்வாறே தானும் நடப்பது அறிவாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.